அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மூன்றாம் பிறை chandra tharisanam எப்போ வருது, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாழக்கிழமை அன்று நமக்கு munram pirai tharisanam. இந்த தரிசனம் அன்று நம் சந்திரனை வணங்குவதால் மன அமைதி கிடைக்கும். மன குழப்பங்கள் உள்ளவர்கள் மாதந்தோறும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பார்த்து கொண்டு வந்தோம் அப்படின்னு மன குழப்பங்கள் தீரும், மனக்கவலைகள் தீரும். ஏன்னா வந்து சந்திரன் தான் பார்த்தீங்கன்னா மனோக்காரகன். அதனால் மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்து விதத்திற்குமே பார்த்தீங்கன்னா சந்திரனை வழ வணங்கிட்டு வருவதனால் எல்லா பிரச்சனையும் நமக்கு தீரும். நிறைய குழப்பங்கள் இருப்பவர்கள்லாம் சந்திரனை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த குழப்பங்கள் தீரும். அது மட்டுமல்ல, நம்ம பார்த்திங்கன்னா பணம் சேமித்து வைக்கிற பழக்கம் உள்ளவர்கள், பணம் நமக்கு நல்லா சேரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கூட இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்துட்டு பணத்தை நீங்கள் சேமித்து வைக்கிற உண்டியிலோ அல்லது ஒரு பர்ஸ்லேயோ வச்சிங்க அப்படின்னா பணம் வந்து கடகடன்னு சேரும். இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா சந்திரன் வந்த பிறகு நம்ம பார்க்கணும். அதாவது சந்திரன் எப்போ வருவாங்க அப்படின்னா மாலை நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு முப்பதுலேருந்து நமக்கு சந்திரன் நல்லா கிளியராக தெளிவாங்க. அவங்கள வந்து பார்க்கும்போது நம்ம கையில் பச்சரிசி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைத்தான் வழிபாடு செய்யணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு கையில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பணம் வந்து நல்லா சேரணும், நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்லுப்பு. பிறகு நீங்கள் எவ்வளோ பணம் சேமித்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ பணம் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நான் சேமித்துலாம் வைக்கல, எனக்கு வந்து பணம் சேரணும் அப்படின்னா ஒரு ரூபா நாணயம் மட்டும் போதும். கொஞ்சம் கல்லுப்பு ஒரு ரூபா நாணயம் மட்டும் போதும். வைத்துட்டு நீங்கள் வந்து சந்திரனை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பணம் நன்றாக சேர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கோங்க. செய்துட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து ஒரு மூன்று முறை சொல்லிவிட்டு அந்த பணத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கையில் பணம் வச்சுருந்தீங்கன்னா சேமிக்கிற உண்டியிலையோ அல்லது நீங்கள் பர்ஸ்லேயோ வச்சிடலாம். ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து கேஷ் பாக்ஸில் வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அது எந்த டம்ளராக இருந்தாலும் சரி, எவர் சில்வர் டம்ளர், கண்ணாடி டம்ளர் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை டப்பா கூட எடுத்துக்கோங்க. அதில் அந்த கல்லுப்பை போட்டு கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. வைத்துட்டு அதிகாலையில் எழுந்திரிச்சிட்டு நீங்கள் காலையில் எழு எழுந்திருப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த நேரம் அதை வந்து சிங்கில் விட்டுருங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு தரும் இந்த கல்லுப்பு பரிகாரம். செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். பண வளம் நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த மாதம் சாரி இந்த நாள், அதாவது வியாழக்கிழமை அன்று நீங்கள் மூன்றாம் பிறை சந்திரன் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த பணத்தை சேமித்து வச்சுருங்க. இப்படி நீங்கள் சேர்த்து வைக்கிறதுனால அந்த பணத்துக்கு வந்து வீண் செலவு வராது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து நீங்கள் எடுத்து வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப பணம் சேர்க்கிற வந்து மனநிலை உருவாகும். அதாவது நீங்களே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அந்த பணத்தை சேமித்து வைக்கிற உண்டியிலோ அல்லது பர்ஸ்லேயோ எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நமக்கு வளரும் சந்திர தரிசனம். ஸோ அதனால் நம்ம பணம் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வளர்ந்துட்டே தான் இருக்கும். நினைக்கிற பணத்தை உங்களால் சேர்க்க முடியும். நீங்கள் ஒரு அமௌண்ட்டு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சேர்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டு நிச்சயமாக நெருங்க முடியும், தொட முடியும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். ஒரு வீட்டில் இருக்கிற சாதா பர்ஸ் இருந்தால் கூட போதும், அந்த பர்ஸில் நீங்கள் வச்சா கூட போதும், பணம் வந்து கடகடன்னு சேரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். முதல் முதலாக சேமித்து வைக்கிற பழக்கத்தை இந்த நாளில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் கூடுதல் பணம் சேரும்.
இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீக தொடருடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.